தனியா கூப்பிட்டு பேசி பின்னாடி கேமரா வச்சு எடுத்து போடுறிய உன்னை விட அநாகரிகமானவன் உலகத்துல யாராவது இருக்க முடியுமா? தனியா வந்து ஒருத்தன் வருத்தம் தெரிவித்து, நான் எங்க வர்றேன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு இடையில இன்னொரு நிகழ்ச்சி இருக்கு. இந்த முறை இந்த நாகரிகம் உடைய தலைவர்கள் அன்னபூர்ணாவின் உரிமையாளருக்கு கிடைக்காமல் போய்விட்டார்கள். அதனால இல்ல, அந்த அம்மா பேசுகிற மொழியே, அந்த உடல் மொழியே ஆணவத்தின் மொத்த உருவமாக இருக்கிறது. ஆணவத்தின் மொத்த உருவம். எனக்கு ஜெயலலிதா அம்மாவே பரவாயில்ல, சில நேரத்துல சிரிக்கும். அந்த அம்மா எவ்வளவோ பரவாயில்ல. இந்த அம்மா, நான் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான், உங்கள் ஆணவத்தை விட்டு விடுங்கள் என்பதெல்லாம் இல்லை. அப்படியெல்லாம் அவரால் விட முடியாது. ஒரே ஒரு முறை முரளி பிராமணாள் கஃபே என்கிற ஒரு திருவல்லிக்கேணி ஹோட்டல் நிறுவனத்துக்கு முன்னால் நடைபெற்ற அந்த போராட்டத்தை எல்லோரும் அறிந்திருக்க மாட்டீர்கள். ஐயா பெரியார் தெரியும். ஐயா பெரியார் அவர்கள் நடத்திய சில போராட்டங்கள் மிக வித்தியாசமானவை. செல்லாராம்ஸ் என்கிற வட வட இந்தியர்களின் ஆதிக்கம் வடக்கர்களினுடைய கீழ் வந்து சேர்ந்துவிடப் போகிறது என்று நம்முடைய அருட்தந்தை அவர்கள் எச்சரித்தார்களே, அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஐயா எப்படி அதற்கு போராட்டம் நடத்தினார்னா, செல்லாராம்ஸ்க்கு முன்னாடி எந்த வன்முறையும் கிடையாது, எந்த ஆர்ப்பாட்டமும் கிடையாது. முரளி பிராமணாள் கஃபேக்கு முன்னாடி ஒன்றும் இல்லை. தினம் அஞ்சு மணிக்கு ஒரு பத்து பேர் வந்து நிற்பாங்க. பத்து பேர் தான், கூடவும் வரக்கூடாது. இந்த பக்கம் அஞ்சு பேர், அந்த பக்கம் அஞ்சு பேர். அவங்க என்ன செய்வாங்கன்னா கும்பிட்டபடி நிற்பாங்க. ஐயா இந்த கடைக்கு போகாதீங்க, இங்கே கடை வாசல்ல. இதை விட அவனுக்கு நியூசன்ஸ் வேற ஏதாவது இருக்க முடியுமா? நீ யோசிப்ப. பத்து பேர் நிற்பாங்க, ஒரு வன்முறையும் கிடையாது. இந்த கடையில் வாங்காதீங்க. இது என்னடா பெரிய தொல்லையா போச்சு. செல்லாராம்ஸ் பொறுத்துக்கிட்டு தான் இருந்தான். தீபாவளி வந்தது, அவனுக்கு அப்போ வியாபாரம் அதிகம். மக்களுக்கு என்ன ஒரு எண்ணம்னா, அந்த கடைக்கு போனால் பத்து பேர் போகாதம்மா, ஒரு பிரச்சனை வேண்டாம்னு நினைச்சான். இவனால் அதுக்கு மேலே பொறுக்க முடியல. காவல்துறையில் சொல்லி இவங்களை கைது பண்ண உடனே என்ன நடந்ததுன்னா, அடுத்த பத்து பேர் வந்து அதே மாதிரி நின்றுட்டான். எப்போ பத்து பேரை கைது பண்ணாலும் இன்னொரு பத்து பேர் வந்துடுவான். இது முடியவே முடியாது போல இருக்கிறது என்று. அதே தான் முரளி பிராமணாள் கஃபேலையும் ஒரு செய்திக்காக சொல்ல வந்தேன். ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு அது நடந்தது. ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு ஆறு ஏழு மாதங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றது. ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல. ஒரு நாள் இரவில் ஐயாவை பார்க்க ஒருத்தர் வந்தார். யாருப்பா வந்திருக்காங்கன்னு கேட்டார். முரளி பிராமணாள் கஃபேயினுடைய உரிமையாளர் வந்திருக்கிறார். இரவு நேரம் என்னன்னு தெரியலையப்பா, வர சொல்லுனார். அவர் வந்து ஐயாவுக்கு பழமெல்லாம் வாங்கிட்டு வந்து, இல்லை நான் பேரை மாற்றிக்கிறேன், இந்த தொல்லை தாங்க முடியல என்னால், இரண்டாவது நீங்கள் சொல்லுவதும் நியாயம் இருக்கிறது, மாற்றிக்கொள்ளுகிறேன்னார். மாற்றிட்டாங்க. முரளி ஐடியல் கஃபே இப்பவும் இருக்கு. அதை விடுதலையில் படம் எடுத்துக்கலாமா செய்தி போடலாமா? ஐயா சொன்னார், இரவு நேரத்தில் வந்திருக்கிறார், தனிப்பட்ட முறையில் வருத்தம் தெரிவிக்கிறார், இதை போய் பத்திரிகையில் போடுறேங்கிறீங்களே, ஏதாவது நாகரிகம் இருக்கா உங்களுக்குன்னு கேட்டார்.
நாம் நாகரிகமுடையவர்களா இல்லையா? தனியா வந்து ஒருத்தன் வருத்தம் தெரிவித்து, நான் எங்க வர்றேன்னு எல்லாருக்கும் தெரியும். தனியா வந்து ஒருத்தன் வருத்தம் தெரிவித்து, நான் எங்க வர்றேன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு இடையில இன்னொரு நிகழ்ச்சி இருக்கு. இந்த முரளி கஃபே எல்லோருக்கும் தெரியும். யாருக்கும் தெரியாத, பலருக்கும் தெரியாத, எனக்கு தெரிந்த ஒரு செய்தியை பெயர் சொல்லாமல் அடுத்து சொல்லுகிறேன். பெரியார் மாதிரியே கலைஞர் வாழ்விலும் நடந்தது. எனக்கு தெரியும், அதை இந்த இடத்துல சொல்லணும். ஒரு தொலைக்காட்சி தொடர்ந்து திமுகவை பற்றி தப்பா பேசிட்டு இருந்தது. அங்கே இருந்த ஒருவர் காரணம், அந்த நிர்வாகம் கூட இல்லை. இப்ப நல்ல வேளை அவர் அந்த நிர்வாகத்துல இல்லை. யார் பேரும் நான் சொல்லலாம், ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அவர் கேட்டார்னா உடனே தெரியும், நம்மளை தான் பேசியிருப்பார் சுபவின்னு அவர் தெரியும். அப்போது ஒரு அறிவிப்பு வந்தது, இனிமேல் திமுகவை சேர்ந்த யாரும் இந்த தொலைக்காட்சி விவாதங்களில் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வேண்டாம். அப்போது இன்னொரு நிகழ்ச்சி நடந்தது. த தளபதிட்ட நான் கேட்கிறேன், இந்த மாதிரி யாரும் கலந்துக்க வேண்டாம்னு அறிவிப்பு வந்திருக்கு, என்ன கூப்பிடுவாங்களே, நான் திமுகவா திமுக இல்லையான்னு யாருக்கும் தெரியாது. இப்போ அண்மையில் காரைக்குடியில் பேசும்போது அண்ணன் தென்னவன் சொன்னார், நான் திமுகவில் இருக்க திகாக்காரன்னார். நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் திகாவில் இருக்க திமுக காரன்னு சொன்னேன். எனவே தளபதிட்ட நான் கேட்கிறேன், நான் கலந்துக்கிட்டுமா வேண்டாமா? அவர் வேண்டாம் என்று சொல்லியிருந்தால் கலந்து கொள்ள மாட்டேன். நான் திமுக காரன் உறுப்பினர் இல்லையே தவிர என் குருதி நாளத்தில் ஓடுவது திமுக ரத்தம் தான். அவர் வேண்டாம்னு சொல்லியிருந்தால் கலந்துக்க மாட்டேன். தளபதி சொன்னார், நீங்க போய் கலந்துங்க, ஏன்னா நம்ம கட்சிக்காரங்க யாரும் போக வேண்டாம்னு சொல்லிட்டோம், யாரும் போகலை. நீங்க போனீங்கன்னா நம்ம கட்சி கருத்தை அழுத்தமாகவும் சொல்லுவீங்க, அதனால நீங்க போயிட்டு வாங்கன்னு சொன்னார். இன்று காலையில் கூட எங்கள் வீட்டின் மாடியில் இதோ எங்கள் அருமை நண்பர் மதியழகன் இருக்கிறார். எனக்கு ராஜனுக்கெல்லாம் திமுகவினுடைய பொறுப்பாளராக இருக்கிற மதியழகன் தான் ஒரு பெரிய பாதுகாப்பு எங்களுக்கு. ஒரே ஒரு தொலைபேசி தான். மதியழகன் நம்ம வீட்டு மாடியில் ஒரு திமுக கொடியேற்றணும்னு சொன்னேன். என் மணி நண்பர் கூட கேட்டார், நம்ம கொடி திராவிட இயக்க தமிழர் பேர் எல்லாம் ஒன்று தான், எனக்கு திக திமுக எல்லாம் வேற வேற பேர், நம்ம எல்லாம் ஒன்று தான். இது பிளவல்ல, கிளைகள் பிரிஞ்சு வேலை செய்கிறோம், அவ்வளோதான். திமுக கொடி கட்டணும்னா இன்னைக்கு காலையில் வந்து கட்டிட்டாங்க. கீழே வேறு கருத்துடைய வேறு கட்சியுடையவர்களும் அதே. நான் ஒரு அடுக்ககத்தில் இருக்கிறேன். என் மனைவியை பார்த்து, என்ன ஒரே மேலே கொடி கிடியெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கு, திமுக கொடி கட்டுறோம், என்னத்துக்கு கட்டுறீங்க? நீங்கள் மோடி சொன்னால் செய்வீங்க, நாங்கள் ஸ்டாலின் சொன்னால் செய்வோம்னு. அந்த மாதிரி நான் சொல்லலை, சொன்னது என் மனைவி. இந்த பதில் நான் கூட இப்படி சொல்ல மாட்டேன். நீங்கள் மோடி சொன்னால் என்ன செய்வீங்கல்ல, நான் அப்போ நாங்கள் பிஜேபி பிஜேபி கொடி நல்லா கட்டிங்க, பத்து கொடி வேணாலும் கட்டி, பிரச்சனையே இல்லை, மாடியில் இடம் இருக்குது. என்ன நல்ல வாய்ப்பாக கொடிகள் சண்டை போடுவதில்லை.
மனுஷன் தான் சண்டை போட்டு தொலைவான். அதனால இன்று எங்கள் வீட்டின் மாடியில் இருவண்ண கொடி பட்டோடி வீசி பறக்கிறது. நாளைக்கு அண்ணாவினுடைய பிறந்த நாள். எதற்கென்றால் அப்படி அந்த தொலைக்காட்சிக்கு போகலாமா என்று தளபதியிடம் கேட்டுக்கொண்டு நான் விவாதத்திற்கு போயிருந்தேன். அப்போது ஒரு நாள் இதே மாதிரி எப்படி முரளிக்கு உடைய உரிமையாளர் ஐயாவை வந்து பார்த்தாரோ அப்படி அந்த தொலைக்காட்சியின் உரிமையாளர் தலைவர் அவர்களை வந்து பார்த்தார். நான் பெரும்பாலும் நானும் துரைமுருகனும் ஐயா கூடவே இருப்போம். அவர் துரைமுருகன் எனக்கு எப்போ வரணும் என்ன பேச போறேன்னு தெரியாது. இவர் எழுந்து வந்தால் நான் உடனே நானும் வந்துடுவேன். வெளியே அமர்ந்திருந்தோம். அவர் வந்து வருத்தம் தெரிவித்து விட்டு போனார். போன பிறகு தலைவர் தளபதியை கூப்பிட்டு இப்படி நடந்தது, வேற எதுவும். அப்போது சண்முகநாதன் சார் வந்து கேட்டார், அவர் வந்துட்டு போனார், அந்த செய்தியை படம் போட்டு கட்டம் கட்டி போட்டுறவா அப்படின்னாரு. ஏன் அவரே தனியாக சொல்லிட்டு போறாரு, அதை போய் கட்டம் கட்டி போடுறாங்க, போடவே கூடாது. அவர் வந்து வருத்தம் தெரிவித்தார் என்ற செய்தியை யாரும் வெளியிலும் சொல்லக்கூடாது. நான் ஏன் பேர் சொல்லலைங்கிறதுக்கு அதான் காரணம், சொல்லக்கூடாது. தளபதி இடத்துல சொன்னார், இன்னொரு அறிவிப்பு கொடுத்துருங்க, எந்த காரணமும் சொல்ல வேண்டாம், இனி நம் கட்சி தொண்டர்கள் தோழர்கள் அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளலாம், அவ்வளவுதான் வந்த அறிவிப்பு முரசொலியில் இருக்கு. இந்த நாகரிகம் உடைய தலைவர்கள் அன்னபூர்ணாவின் உரிமையாளருக்கு கிடைக்காமல் போய்விட்டார்கள். தனியாக கூப்பிட்டு பேசி பின்னாடி கேமரா வச்சு எடுத்து போடுறிய, உன்னை விட அநாகரிகமானவன் உலகத்தில் யாராவது இருக்க முடியுமா? அதனால இல்லை, அந்த அம்மா பேசுகிற மொழியே, அந்த உடல் மொழியே ஆணவத்தின் மொத்த உருவமாக இருக்கிறது. ஆணவத்தின் மொத்த உருவம். எனக்கு ஜெயலலிதா அம்மாவே பரவாயில்ல, சில நேரத்தில் சிரிக்கும், அந்த அம்மா எவ்வளவோ பரவாயில்ல. இந்த அம்மா, நான் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு நாம் வைக்கிற வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான், உங்கள் ஆணவத்தை விட்டு விடுங்கள் என்பதெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் அவரால் விட முடியாது. ஒரே ஒரு முறை தேர்தலில் நின்று வார்டு கவுன்சிலராவது வெற்றி பெறுங்கள் என்பது. வார்டு கவுன்சிலர் தேர்தலையாவது வெற்றி பெறுங்க. மக்களையே சந்திக்காமல் இந்தியாவின் மிக உயர்ந்த பொறுப்பில் பதினைந்து ஆண்டுகளாக ஒருவர் இருக்கிறார் என்றால் ஆணவம் வரத்தான் செய்யும். இந்த அறிவு தேடல் என்பது ஆணவத்தை ஒழிப்பதற்காக. எப்போதும் டாகூர் தான் சொல்லுவார், அறிவும் ஆணவமும் இரட்டை குழந்தைகள். கொஞ்சம் படித்த உடனே நமக்கு தெரியும்னு ஒரு ஆணவம் வந்துடும். அவர் அந்த அந்த காதலன் காதலி பாவத்தில் கடவுளை பற்றி எழுதுகிற போது எழுதுவார், ஏன் நான் எத்தனை முறை வந்தாலும் நீ என்னை பார்க்க மாட்டேன் என்கிறாய். அதற்கு அந்த காதலி இறைவன் தான் சொல்லுவார் அவருடைய கருத்தோட்டத்தில், நீ தனியாக வந்தால் நான் கண்டிப்பாய் சந்திப்பேன். நீ வருகிற போதெல்லாம் இன்னொருவனையும் அழைத்து கொண்டு வந்தால் எப்படி? யார், நான் மட்டும்தானே வருகிறேன். இல்லை, அறிவு என்பது வருகிற போதே அதற்கு தெரியாமல் ஆணவமும் கூட வருகிறது. எப்போது ஆணவத்தை விட்டு ஒழித்து விட்டு வருகிறாயோ அன்றைக்கு நான் உனக்கு காட்சி தருவேன் என்று தாகூர் எழுதுவார். அறிவுதான் ஆணவத்தை ஒழிக்கும். அறிவு தேடல் அதற்காக. அறிவை வளர்ப்போம், ஆணவத்தை ஒழிப்போம். நன்றி, வணக்கம்.